அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். ராசி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானவர் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவான் ரிஷப ராசியிலே இருக்கார். அதே மாதிரி ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ஜூன் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கடக ராசியில அதே புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். சோ இந்த வாட்டி இரண்டு கிரக குரு பெயர்ச்சி, அதாவது இரண்டு புதன் பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதாவது வாரம் வாரம் அப்படிங்கிற மாதிரி 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி புதன் பகவானானவர் மாற போறார், 10 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறத இந்த கணக்குல சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்சம் பெற்றிருந்தாலும் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு சஞ்சரிக்கிறார். சிம்மத்திலே கேது பகவானும் இருக்கிறார். அதே மாதிரி ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவானானவர் மீன ராசியிலே இருக்கார். குரு பகவான் பெயர்ச்சியான வாக்கிலே அப்படியே மிதுன ராசியிலே இருக்கார். சுக்கிர பகவானானவர் ஜூன் ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே மாசம் 31ஆம் தேதி சாயங்கால நேரத்துல மேசத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஜூன் ஃபுல்லாவே சுக்கிர பகவானானவர் மேசராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக பெயர்ச்சி நாட்களும் அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடங்களும். இதனால என்ன நிகழ்வுகள் உலக ரீதியா நடக்கும்னா, அரசாங்கத்துல ஏதாவது அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் நடக்கும். அதிகாரப்பூர்வமான, அதாவது இதை நீங்க செஞ்சே ஆகணும் மக்கள், நல்ல திட்டங்கள் ஏதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னா பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அதெல்லாம் இருக்கு. பட் ஆனா இதுக்கு ஈக்குவலா ஏதோ ஒண்ணு மக்களுக்கு ஒரு ஆதாயத்தை உருவாக்கி கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பண்ற மாதிரி மக்கள் அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் நிலைகளுக்கு ஏத்தாப்புல மக்களும் மாற கத்துக்குவாங்க. சோ இத்தனை நாள் வரி கட்டாதவங்க கூட திடீர்னு வரி கட்டலாம். அதாவது இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல இப்படி மாத்திக்கிட்டாதான் நம்மளுக்கு பேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு எல்லாம் மாறுவாங்க. சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் அப்படிங்கிறத கவனம் பண்ணிக்கணும். சோ இந்த நேரத்துல என்ன ஆகும், உங்க பேச்சால பெருமைக்குரிய பேர் இப்ப கிடைச்சிருக்கணும். பேச்சால் பெருமைக்குரிய பேர் கிடைச்சிருக்கணும். அந்த பெருமைக்குரிய பேரானது இந்த நேரத்துல கைவிட்டு போகும். கை கீழே இருக்கிற பணம் வந்து விரயமாகும். குடும்பத்துல தேவையில்லாம வாக்குவாதம் சண்டை உங்க வாயால தான் நடக்கும். சோ இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும், உங்க வாயை கவனமா கட்டுப்படுத்தணும். ராசிக்கு 12ல குரு பகவான் இருக்கிறார். அந்த குரு பகவானாரும் உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நல்ல பேர் வாங்கி தரும், நல்ல பதவி புகழை வாங்கி தரும், பெருமிதமா பேச வைப்பாங்க. அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. என்னங்க ராசிக்கு 12ல குரு இருந்தா இதெல்லாம் நடக்குமா, பேர் வாங்கி தரும். ஏன்னா குழந்தைக்கு 2ஆம் பாவகம், குழந்தைக்கு 5ஆம் பாவகம், 5ஆம் பாவத்துக்கு 2 5க்குரியவர் குரு. அவர் 12ல மறையும் போதுல உங்களுக்கு அது நெகட்டிவ் தான். ஆனா அந்த குழந்தைக்கு இது பாசிட்டிவ். அப்ப குழந்தைகளால் நல்ல பேரை பெறுவீங்க.
உங்க குழந்தைய நல்ல முறையில படிக்கிறாங்க, இல்ல உங்க குழந்தை நல்ல முறையில பேசுறாங்க, உங்க குழந்தை நல்லா விளையாடுது, உங்க குழந்தை ஆக்டிவா இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மை கிடைக்கும். அதுல எல்லாம் ஒரு குறையும் வராது. அதே மாதிரி ராசிக்கு 8இல் ராகு, ராசிக்கு 2இல் கேது, ராசிக்கு 2இல் செவ்வாய் வர போறார். சோ நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், 2ஆம் அதிபதி 12ல போறாரு, உங்க பேச்சால அந்த மரியாதை உங்களுக்கு போகும்னு. செவ்வாய் கேது அவசரப்பட்டு பேசுவீங்க, என்ன பேசுறோம்னே தெரியாம பேசுவீங்க, கண்ணா பின்னான்னு பேசுவீங்க, அவசர கட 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 கடன்னு பேசுவீங்க. நிதான பேச்சில் நிதானம் இருக்காது, தடுமாற்றம் இருக்கும். உறுதியான பேச்சுங்கிற மாதிரி கொடுத்துட்டு அந்த உறுதியான பேச்சு அவசரப்பட்டு கொடுத்துட்டோமோன்னு யோசிப்பீங்க, தனிமையில யோசிப்பீங்க. உங்கள் வாக்கால் நிறைய ஏமாற்றம் அடைவீர்கள். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாத சூழ்நிலை வரும். சோ சொன்ன சொல்ற காப்பாற்ற முடியாத சூழ்நிலை வரும்னா என்ன பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு வாயை இறுக்கி மூடிக்கணும், பிரச்சனையே இல்லை, ஒரு பாதிப்பும் இல்லை. வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அந்த நேரத்துல தாராளமா போகலாம். சோ பக்கத்துல இருந்தா தானே உறவினர்கள்ட்ட பேசுவோம், நம்ம பேச்சால பாதிப்புங்க. வெளிநாடு போயிட்டா ஒரு பாதிப்பும் இல்லை, அங்கே நம்ம யாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. நம்ம சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, என்னால இதை செய்ய முடியும்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. சோ இந்த நேரத்துல வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் அற்புதம். கடகராசினர் வெளிநாட்டுல இந்த நேரத்துல இருக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க, எந்த பாதிப்பும் இல்லை, சௌக்கியமா இருப்பீங்க. நல்லா வருமானம், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலே ஊதிய உயர்வு கிடைச்சிருக்கும், வருமானம் கிடைச்சிருக்கும், சகல விதத்துலயும் ஏற்றம் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பால இங்க உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும். டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பு, உடன் பிறந்த சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் மூலியமா ஒரு நல்ல பெயர் கிடைக்கும், அதுல ஒரு பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவு, ஆடம்பர செலவுங்கள பயண செலவு. இப்போ உதாரணத்துக்கு இங்க இருந்து ராமேஸ்வரம் போறது, இங்க இருந்து கன்னியாகுமரி போறது, நீண்ட தூர பயணங்கள், ஆலய பயணங்கள் செல்ல இந்த நேரத்துல மனசுக்கு வரும். இவங்க இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வருவோமே, நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மையில உங்களோட மனநிலை மாறும். அதே மாதிரி பணத்தை இந்த நேரத்துல கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க தண்ணி மாதிரி. காரணம் என்ன, ராசிக்கு 2ஆம் அதிபதி ராசிக்கு 12ல. அப்படி 12ல வரும்போது என்ன பண்ணுவோம், தன்னறியாத செலவு வைக்கும். ஏன் எதுக்கு செலவு பண்றோம்னே தெரியாம சமயத்துல செலவு பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க. செலவு பண்றது, பேசுறது, இதெல்லாம் ஒரு நிதானத்தை கொண்டு வாங்க. நிதானத்தை கொண்டு வர தவறுனீங்கன்னா என்ன ஆகும், பாதிப்பு உங்களுக்கு. தாயாருடைய உடல்நிலை தேறி வரும், பாதிப்பு இல்லாம இருக்கும். ஆனால் தந்தையாரோட உடல்நிலை கொஞ்சம் சிக்கல். தந்தை சொத்துக்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். கடகராசி ஆண்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்களால பங்காளி தகராறுலாம் இருந்துச்சுன்னா என்ன ஏதுங்கிறத எடுத்து பாருங்க. இல்லாட்டி அதனால பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வரும். அதே மாதிரி யாருக்கும் உதவி செய்யறதை நான் குறை சொல்ல மாட்டேன். இந்த நேரத்துல உதவி செய்யாதீங்க, இந்த நேரத்துல யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களை லாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த நேரத்துல அது உதவி, தான தர்மம், உதவி, வாக்குறுதி அப்படின்னு நினைச்சிட்டு போறதுதான் பல வகையிலையும் பிரச்சனையை உருவாக்கும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பாத்துக்கிறது உங்களோட கவனம். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதியில யாருக்கும் ஆப்ரேஷன் நடக்காம பாத்துக்கோங்க. ஜனனகால ஜாதகத்துல ஆறாம் அதிபதி கெட்டிருந்தாவோ குரு கெட்டிருந்தாவோ இந்த அடிவயிறு சம்பந்த பகுதி பிரச்சனையில வரும். ஆறாம் அதிபதி கெட்டிருந்தா குரு கெட்டிருந்தா. அது இந்த நேரத்துல செவ்வாய் கேதுவின் இணைவானது ஆறாம் இடத்து, ஏன்னா 2, 6, 10 ராசிக்கு. ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரங்க அடிவயிற்றுல எந்த பாதிப்பும் வராம இருக்கணும் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அடிவயிறு சம்பந்தப்பட்டதுல ஆப்ரேஷன் நடக்காம, இப்ப கன்சீவ் ஆயிருக்கீங்க, ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பிறக்கும். ஆண்கள் எப்படி கன்சீவ் ஆவாங்க? பெண்கள் தான் கன்சீவ் ஆவாங்க. ஆண்களுக்கு அதனாலதான் சொல்றேன் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கவனமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றேன். குறிப்பா பெண்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை சார்ந்த அமைப்புல நல்லபடியா எந்த பிரச்சனையும் இல்லாம ஆப்ரேஷன் நடக்கும் போதுல சுயப்பிரசவமா பண்றாங்கன்னா வேற ஏதோ ஒரு பாதிப்புக்கு இன்னைக்கு அஸ்திவாரம் போடுறோம் அப்படிங்கிறது. எதையும் நெகட்டிவா பேச வேண்டாம் இந்த விஷயத்துல. குழந்தை பிறந்த பிறப்பு நல்லா இருக்கும், எந்த குறையும் இருக்காது, சரிங்களா? ஆனா ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அதிவயத்துல ஒரு சிறிய ப்ராப்ளம் கீறலாவது நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கு, சரிங்களா? அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அடிவேறு இல்லாட்டி வேற என்ன நடக்கும்? இதயம் சார்ந்த பிரச்சனை, ரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர் தாங்க முடியாம இதயம் சார்ந்த ஹார்ட் பெயின் வருது, செஸ்ட் பெயின் வருது, ஷோல்டர் பெயின் வருது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்க பாத்துக்கங்க, சரிங்களா? இது மட்டும் தானான்னு கேட்டா நெகட்டிவ் தானா, பாசிட்டிவே இல்லையான்னு கேட்டா பாசிட்டிவ் இருக்கு. எந்த வகையில பாசிட்டிவ் இருக்கு? ஒரு சமுதாயத்துல நல்ல மனிதர் அப்படிங்கிற பேரு வரும். அது எப்படி? ஏமாந்தத்தனமா, அதாவது நீங்க உதவி பண்ணுவீங்க, இவன் ரொம்ப நல்ல வேண்டாம், எங்கிட்டு போனாலும் இந்த வடிவேல் காமெடி கூட சொல்லுவாங்களே, ஏ இவனை ரொம்ப நல்லவேன்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி கான்செப்ட்ல போகும். இந்த நேரத்துல நீங்க ரொம்ப நல்லவராயிருவீங்க. ரொம்ப நல்லவராகிறதே பாதி தப்பு. அதை நீங்க பாத்துக்கங்க எப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணி கண்டு வரணும். ஏன்னா உங்களோட வாழ்க்கையில நடக்கிறத உங்களால தான் கரெக்டா யூகிக்க முடியும். நான் இங்க வந்து சொல்லலாம் ஈஸியா, நீங்க இந்த நேரத்துல கொஞ்சம் ஏமாறுவீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க, உடல் சம்பந்த பகுதியில இந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் ரியல் லைஃப்ல பாக்குறவங்களுக்கு தான் அதோட ப்ராப்ளம் என்ன, கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். பெண்களால் எந்த பாதிப்பும் வராம பாத்துக்கோங்க, நகையால் எந்த பாதிப்பும் வராம பாத்துக்கோங்க, சரியா? அதே மாதிரி ஐடில வேலை பார்க்குறவங்களா இருந்தா இந்த நேரத்துல ஜாப் ஷிஃப்டிங் நடக்கும், அதெல்லாம் பாத்துக்கோங்க, சரியா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீடு, வண்டி, மனை, வாகனம் யோகம்லாம் இருக்கு, கால்நடை யோகம் எல்லாம் இருக்கு. அதாவது புதுசா வீட்டுக்கு ஆடு மாடு கோழி இது வாங்குறதா இருந்தா வாங்கலாம், இல்ல புதுசா வீடு கட்டுறேன்னா கட்டலாம், புதுசா பூமி பாக்கியம் வாங்கலாம், அதே மாதிரி புதுசா வண்டி வாகனம் வாங்கலாம், புதுசா லாரி வாங்க. அதாவது ஜனனகால ஜாதகத்துல அந்த விதி இருந்தா இந்த நேரத்துல அதெல்லாம் கைகூடிரும், சூப்பரா கைகூடும். அதே மாதிரி குழந்தைகளால் ஒரு நல்ல பெயர்னு சொன்னேன் பாத்தீங்களா, அதுவும் உங்களுக்கு தான். குழந்தைகளால் ஒரு அற்புதமான பெயர் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு குறையும் வராது. தந்தை வழி உறவினர்களால் ஏதோ ஒரு ஆதாயம், ஒரு வருமானம் கிடைக்கும் தந்தை வழி உறவினர்களால். அதே மாதிரி தொழில்ல முன்னேற்றம், தாயாருடைய உடல்நிலை தேறி வர்றது, எல்லாமே சௌக்கியமா இருக்கும். அதே மாதிரி சிறு சிறு பயணங்கள் உங்களோட வீண் பிடிவாதத்தால் அங்க நீங்க போகணும்னு அவசியமே இருக்காது. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அங்க போகணும்னு அவசியமே இருக்காது. ஆனா உங்களோட வீண் பிடிவாதத்தால் அந்த பயணம் ஏற்படும். அதனால ஒரு ஆதாயமும் உண்டு, நல்ல லாபமும் இருக்கும். உங்களோட அதாவது போனா நாம போகாம இருந்தா 10 ரூபா கிடைக்கும், போனா 12 ரூபா கிடைக்கும். ஆனா அந்த அலைச்சல் உங்களுக்கு நஷ்டம் தானே, சரிங்களா? அதை வந்து நீங்க உங்க விருப்பம் அது என்னங்கிறத பாத்துங்க. அதனால என்ன, சிறு சிறு உடல் அலைச்சல், உடம்பு வலி இந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி செவ்வாய்க்கு அது இணைஞ்சிருக்கனால நீங்க வந்து ரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்பு வராம பாத்துக்கோங்க. ரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்பு. அதே மாதிரி 8ஆம் இடத்த செவ்வாய்க்கு எது செவ்வாய் ராகு தொடர்பு வருது. அதனால மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க, சரியா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே நல்லா இருக்கும். வருமானமா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், தான தர்மம் புண்ணியமா இருக்கட்டும், நீங்க 4 பேருக்கு சொல்ற இடத்துல நீங்க சொல்லி 4 பேர் கேட்பாங்க. அந்த லெவலுக்கு நீங்க ஆன்மீக பணி சார்ந்த அமைப்புகள்ல மிகப்பெரிய நல்லா இருக்கும். குரு மத குரு மாதிரியே உங்களை போற்றுற அளவுக்கு சூழ்நிலை நல்லா இருக்கும். அதாவது இதெல்லாம் என்ன, சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து கௌரவமான வாழ்க்கைக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போதுல சிறிது பாதிப்பு, கணவனிடையோ மனைவியிடையோ சிறிது சங்கட்டம் ஏற்படும். கூட சுத்துற நண்பர்களிடையே சிறிது அசிங்கம். அதாவது எப்படின்னா, சமுதாயத்துல நம்மள 4 பேர் மதிக்கிறாங்கனாவே நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நம்மளை பத்தி தப்பான எண்ணம் வரும். இது நேச்சுரல். அந்த தன்மை இந்த நேரத்துல வெளிப்படும். இவங்க இவங்க நம்மள வளர்ச்சியை கெடுக்க நினைக்கிறாங்க, இவங்க இவங்க நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கல, இவங்க இவங்க பாதிக்கிறாங்க, இவங்க நம்மளை தூக்கி விடுறாங்க, எல்லாரையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். மக்களை புரிந்து கொள்வீர்கள். நீங்க பெத்த பிள்ளைகளா இருந்தா அவங்களை இப்ப 60 வயதை கலந்தவர்களா இருந்தா நீங்க பெத்த பிள்ளையை எப்படிங்கிறத தெரிஞ்சிடும். உங்களை நல்ல விதமா 4 பேர் சொல்லும் போதுல நீங்க பெத்த பிள்ளை எப்படி நினைக்குது அப்படிங்கிறத சொல்லணும். அந்த மாதிரியான இதெல்லாம் கிரியேட் ஆகுமே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை. அதாவது உங்களை சுத்தி இருக்கவங்களோட உண்மை நிலையை நீங்க இந்த நேரத்துல தெரிஞ்சுக்குவீங்க. இவன் இவன் இப்படி, இவன் இவன் இப்படி, அதாவது ஏமாறுற மாதிரி நீங்க ஆக்ஷனை போட்டு தெரிஞ்சுக்குவீங்க. செவ்வாய்க்கு எதுவீங்க இந்த நேரத்துல உங்களை ஏமாறுற மாதிரி காமிக்கும், ஆனா ஏமாற மாட்டீங்க, எல்லாரும் ஏமாத்திட்டு இருப்பீங்க. அதாவது தெளிவா இவன் இவன் இப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சரிப்பா நான் இப்படி நடந்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துருவீங்க. அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல ஏமாற்றம் உண்டு, பூமி சார்ந்த அமைப்புகள்ல ஏமாற்றம் உண்டு. அப்ப என்ன, பூமி சார்ந்த ஆல்ரெடி கோர்ட்ல வந்து லேண்ட் ரிலேட்டட் கேஸ் நடந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு நடக்காது. இந்த நேரத்துல ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வராது. சோ பூமி சார்ந்த அமைப்புல முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. தந்தையாரோட உடல்நிலை இந்த இடத்துல நல்லா இருக்கும். தாயாரோட உடல்நிலை கடுமையா பாதிக்கப்படும், சரிங்களா? தாயாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பாத்துக்கணும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மட்டும், சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.